ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக போற்றி. விருச்சிக ராசி நேயர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி காலப்புருஷ சக்கரத்தின் 8ஆம் இடம், செவ்வாவுடைய ஆட்சி வீடு. விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம் 4 பாதம், கேட்டை 4 பாதங்கள் அடங்கிய ராசி மண்டலம். நல்லா இருக்குங்க. விருச்சிக ராசிக்கு நல்லா இருக்குது. ஊரே வாயடிச்சு போகுது. எல்லாரும் உங்களை என்ன திரும்பி பார்க்க போகிறாங்க. உங்களை கைத்தட்டி விமர்சனம் பண்ணவங்களாம் இனிமேல் உங்களை வந்து வாழ்த்தி பாராட்ட போகிறாங்க. நல்ல நிலைமை வருது. அதிர்ஷ்டம் கை கொடுக்குது. ஒரு மனிதனுக்கு அதிர்ஷ்டம் இருக்கணுங்க. தொட்ட காரியம் தொடங்கணும். அதுக்கு வந்து அதிர்ஷ்டம் சொல்லுவாங்க, லக்குன்னு சொல்லுவாங்க. சரியா நேயர்களே, லக்கு வரப்போகுது. விருச்சிக ராசி நேயர்களுக்கு போதி ஜோதிடத்துலேருந்து நிறைய வீடியோ போடுறோம். சாதக பாதங்கள்லாம் சொல்கிறோம். ராசி பலன்கள், நட்சத்திர பலன்கள், ஆன்மீக தகவல்கள், பரிகாரங்கள், வழிபாடுகள், தோஷ நிவர்த்திகள், தசாபுத்தி பலன்கள், இப்படி பலதரப்பட்ட சப்ஜெக்டை எடுத்து உங்களுக்கு நாங்கள் ஷேர் பண்ணுறோம். நம்ம டீம் உங்களுக்கு நல்லா வேலை செய்யுது போதி ஜோதிடம். அதனால் லைக் பண்ணுங்கள் தயவுசெய்து. விருச்சிக ராசியை சேர்ந்த நேயர்கள், ரிட்டன் வியூவர்ஸ், நியூ வியூவர்ஸ், ஏற்கனவே பார்த்துட்டு இருக்க ஓல்டு வியூவர்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு கோடான கோடி நன்றி, சிரம் தாழ்ந்த நன்றி. உங்கள் பொற்பாதங்களை தொட்டு வணங்குறோம். எல்லோரும் தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள். பார்க்குற அனைவருமே லைக் பண்ணினீங்கன்னா எங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து உங்களுக்கு சாதக பாதங்களை சொல்லுவோம். இப்போ 5ஆம் இடத்துல இருந்த ராகு, அதிர்ஷ்டத்தை கட்ட பண்ணிட்டு இருந்த ராகு வந்து 4ஆம் இடத்துக்கு வராரு. ரொம்ப அடுத்துக்கு அடுத்து 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் இருந்த கேது 10ஆம் இடத்துக்கு போகிறாரு. 4ல் ராகு, 10ல் கேது. பாவக்கிரகங்கள் ஒரு கேந்திரத்தில் இருக்கலாம். ஒரு சின்ன கேந்திரத்திலையும் ஒரு பெருங்கேந்திரத்திலையும் இருக்கலாம். சின்ன கேந்திரம் விஷ்ணு சக்கரம் 4ஆம் இடம், பெருங்கேந்திரம் விஷ்ணு சக்கரம் தான், அதுவும் வந்து 10ஆம் இடம். 10ஆம் இடத்துல ஒரு பாவக்கிரகம் இருக்கலாம், ஒரு பாம்பு இருக்கலாம். ஸோ சிம்மத்தில் கேது இருக்குது, ஒரு வகைக்கு நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. என்ன சாப்பாடு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கண்ணா பின்னான்னு சாப்பிடக்கூடாது. நான் முன்னாடியே முதல்ல ப்ரிடிக்ஷனுக்கு வந்துடுறேன். சரியா? சுற்றி மத்தியெல்லாம் பேசலை. எடுத்தோடனே நான் ஆகாத விஷயத்தை சொல்லிடுறேன். முக்கியமானது வந்து 10ஆம் இடத்துல கேது இருந்தாருன்னா சாப்பாடு விஷயத்தில் கரெக்டாக இருக்கணும். அது குறிப்பாக வயது ஆனவர்கள், ஒரு 60 வயதுக்கு மேற்பட்டவர் கரெக்டாக சாப்பிடணும். தேவையில்லாமல் சாப்பிடக்கூடாது. சரியா? ஏன்னா சில நேரத்தில் சாப்பிட்ட சாப்பாடே சேராமல் போயிடும். அதனால் சாப்பாடு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். டயத்துக்கு சாப்பிட்றணும். மற்றபடி 10ஆம் இடத்துல கேது தொழிலை வளமாக்குவார். உங்கள் ராசிக்கு கர்மஸ்தானத்தில் இருக்கிறாரு. சூரிய நிலப்பாடுக்கு ஏற்ற மாதிரி நல்ல பலன்களை கொடுப்பார். 4ஆம் இடத்துல ராகு இருக்கலாம். சனி பகவான் வீட்டில் தான் இருக்கிறாரு. ராசிக்கு ரெண்டும் ராசிக்கு வந்து 3 4 கூடியவன் வீட்டில் இருக்கிறாரு. தைரிய வீரிய ஸ்தானாதிபதி, சுகஸ்தானாதிபதி சனி பகவான் மாதிரி தான் ஆக்ட் பண்ணுவார். நல்லாயிருக்கும். சுவாதி நட்சத்திரம், பூரட்டாதி, அவிட்ட நட்சத்திரத்தில் வராரு. இதில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் தான் முதல் இறங்குறாரு. நல்ல நட்சத்திரம் தான். பூரட்டாதி வந்து உங்கள் ராசிக்கு 2 5 கூடிய நட்சத்திரம். தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி, புத்திரஸ்தானாதிபதி. நல்லாயிருக்கும். இவ்வளோ நாளாக பிள்ளை இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு பிள்ளை வரம் கிடைக்கும். பிள்ளைகளால் நல்ல ஏற்றம் இருக்கும். உங்கள் பிள்ளைகளோட படிப்பு, திருமணம், வேலைவாய்ப்பு நல்லாயிருக்கும். வயதுக்கு ஏற்ற மாதிரி what ever maybe பிள்ளைகளால் சந்தோஷப்படுவீங்க. உங்கள் பிள்ளைகளோட நிலைப்பாடு நல்லா இருக்கும். கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்ததையான்னு சொன்ன மாதிரி தெய்வமே உங்களை தேடி வந்துடும். சரியா? ஏன்னா 5ஆம் இடத்துல பஞ்சமஸ்தானத்தில் ராகு இருந்துட்டு நிறைய தடையை கொடுத்துட்டு இருந்தார். இனிமேல் எல்லாம் சரியாக போயிடும். இப்போ 5ஆம் இடத்துல சனி போயிருக்கிறாரு. சனி பகவான் 5ஆம் இடத்துல தான் இருக்கிறார் பயிற்சியாகி. அது அந்த அளவுக்கு பிரச்சனை இல்லை. ராகு மாதிரி சனி பகவான் கெடுக்க மாட்டார். அதுபோல் குருக்கு கேந்திரமாக இருக்கிறதுனால சனி பகவானால் அந்த அளவுக்கு இம்பாக்ட் இருக்காது. ஸோ விருச்சிக ராசிக்கு இந்த காலம் நல்லா இருக்குங்க. கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா 2023 24 காட்டிலும் இந்த காலம் நல்லாயிருக்கும். 25 26 இன்னும் வருகின்ற காலங்கள் மிகச்சிறப்பாக இருக்கும். 27 28லாம் கொடி கட்டி பறப்பீங்க. சனி பகவான் 6ஆம் இடத்துக்கு போயிட்டாருன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். அதே நேரம் அடுத்த ராகு பயிற்சி மிகச்சிறப்பாக இருக்கும். 3ஆம் இடத்துக்கு வந்துருவார். ஸோ அடுத்து நடக்க இருக்கின்ற ராகு கேதுகள் பயிற்சி சனி பயிற்சியெல்லாம் விருச்சிக ராசிக்கு சூப்பர் மோஸ்ட் பாயிண்ட்களை கொடுக்கும், சூப்பர் மோஸ்ட் பெனிஃபிட்டை கொடுக்கும். அது ரொம்ப டாப் மோஸ்ட் பெனிஃபிட் இருக்கும், நல்லாயிருக்கும். விருச்சிக ராசி இவ்வளோ நாளாக ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. நான் சனி பகவான் அர்த்தாசிரம ஸ்தானத்தில் இருந்தார், ராகு 5ஆம் இடத்துல இருந்தார். சுகஸ்தானத்திலும் அதிர்ஷ்டஸ்தானத்திலும் ராகு கேதுகளும் சனி பகவானும் இருந்ததுனால உங்களால் தலை நிமிர்ந்து பார்க்க முடியல. பிரச்சனை எல்லாத்திலும் பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, உடல்நல பிரச்சனை, சரியா? எல்லா பக்கமும் லாக் ஆன மாதிரி இருந்தது விருச்சிக ராசிக்கு. இன்னும் எல்லாமே சரியாக போயிடும். சரியா நேரில் விசாக நட்சத்திரத்துக்கு சிறப்பாக இருக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் அடுத்து வருகின்ற காலகட்டங்கள் மிகச்சிறப்பாக இருக்கும். எதிர்பாராத பண வரவு இருக்கும், திடீர் அதிர்ஷ்டம் இருக்கும், குடும்பத்தில் கலகலப்பு இருக்கும். சொன்ன வார்த்தை அப்படி நிற்கும். நீங்கள் சொன்ன வார்த்தை மற்றவங்க கேட்பாங்க, நீங்கள் சொன்ன வார்த்தை பலிதமாகும். அனுஷத்துக்கு நல்லா இருக்குது. அனுஷத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சனி பகவான் சுயசாரத்துக்கு போகிறாரு வருகிற ஏப்ரல் 28ஆம் தேதி, நல்லா இருக்கும். சரியா? இடையில வேற அவர் வந்து வக்ரம் அடைகிறாரு. சுயசாரத்துக்கு போகிறதுனால 3 4 கூடிய வேலையை எடுத்து அப்படியே செய்வார். அனுஷ நட்சத்திரத்தை பிறந்தவங்க தைரிய வீரியமாக காரியமாக இருப்பீங்க. தொட்ட காரியம் தொடங்கும். அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட அனுசரித்து போவீங்க. இளைய சகோதர வழியில் நல்ல ஏற்றம் இருக்கும். தம்பி தங்கச்சி வழியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதுபோக வந்து குடும்பத்தில் இணக்கம் இருக்கும். புதுசாக வீடு கட்டுறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கும். சனி பகவான் ஒரு நிலக்காரகன், விவசாயம் பண்ணுறதுக்கு சம்மந்தப்பட்டவர். நிலக்காரன் சொல்ல முடியாது, ஆனால் அவர் வந்து ஒரு விவசாயத்துக்குள்ள கிரகம். அவர் நாலு கூடையவன். அதனால் விவசாயம் சம்மந்தப்பட்டவங்க நல்லாயிருக்கும். விவசாயம், தோட்டம், பழத்தோட்டம், பயிர் வச்சா வச்சுக்கிறவங்க, பூமி சம்மந்தப்பட்ட இதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். சரியா நேர்களே? ஸோ அனுச நட்சத்திரத்துக்கும் அடுத்த இரண்டு காலகட்டத்தில் ராகுவும் சனியும் நல்ல பலன்களை கொடுப்பாங்க. கேட்டை புதனுடைய நட்சத்திரம். கேட்டை நல்லாயிருக்கும். புதன் வந்து பயிற்சியாகி ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு வராரு. அடுத்து 7 8க்கு போகிறாரு. அவர் 6ஆம் இடத்துக்கு வந்தாலுமே ஓரளவு நல்ல நிலைமையில தான் இருப்பார். உச்சம் கூட தான் இருப்பார். உச்ச சூரியன் கூட இருக்கிறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கேட்டை நட்சத்திரத்தில் உத்தியோகத்து போகிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். கம்ப்யூட்டர் வேலை, டீச்சர் வேலை, வக்கீல் வேலை, சொல்லிக் கொடுக்குற வேலை, கலை சம்மந்தப்பட்ட வேலை, எழுத்து சம்மந்தப்பட்டது, ஆடல் பாடல், இயலிசை, நாடகம், ஓவியம், இது மாதிரி வேலையில் இருக்கிறவங்களுக்குலாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ கேட்டை நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு உத்தியோகஸ்தர்களுக்கு நல்லாயிருக்கும். சரியா? உத்தியோகம் மன்னர் நல்லாயிருக்கும். அடுத்து வந்து வைகாசி மாதத்துக்கு மேலே, வைகாசி 15க்கு மேலே தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு இப்படி அடுத்தடுத்து பலன்கள் நல்லபடியாக போகும். கூட்டி கழித்து பார்த்தோம்னா 3 நட்சத்திரத்துக்குமே ஒவ்வொரு விதத்தில் லாபம் இருக்கும். சரியா நேர்களே? பொதுவாக ராசிக்கு வந்து இந்த ராகு பயிற்சி நல்லா இருக்கும். ராகு 4ஆம் இடத்துல வர்றது வந்து நல்ல பலன்களை கொடுப்பாரு, நல்லா இருக்கும். ஊரே உங்களை பார்த்து பேச போகுது, உலகம் உங்களை திரும்பி பார்க்கும். சரியா? அடுத்தடுத்து நல்ல காரியங்கள்லாம் நடக்கும். எல்லாரும் உங்களை தேடி வருவாங்க. இனிமேல் விட்டு போனவங்களாம் வருவாங்க. விட்டு போன சொந்தம் நண்பர்கள் எல்லாமே விருச்சிக ராசி எங்கேன்னு வருவாங்க. இழந்த பொருள்லாம் கிடைக்கும். எந்த பொருளை விட்டுட்டு போனீங்களோ அந்த பொருளை உங்களை தேடி வரும். இழந்ததெல்லாம் மீட்டுருவீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது.
ஓகே நேயர்களே, இப்போ ராகு கேது பயிற்சி தொழில் எப்படி சார் இருக்குது அப்படின்னு ஒன் பை ஒன்றா சொல்கிறேன். சாதகத்தையும் சொல்கிறேன், பாதகத்தையும் சொல்கிறேன். சரி விதமாக எடுத்துக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். அதுபோக லைக் பண்ணுங்கள், தயவு செய்து எல்லா நேரம் லைக் பண்ணுங்கள். எனக்கு குறைஞ்சது ஒரு 2000 லைக் இருந்தால் நமக்கு ஒரு ப்ரொமோஷன் இருக்கும். உங்களால் நாங்களும் முன்னேறுவோம், உங்களுக்கும் நிறைய தகவல்களை சொல்லுவோம். சாதக பாதங்களை சரி விதமாக விருச்சிக ராசிக்கு அப்பப்போ அப்டேட் பண்ணுவேன். இப்போ 10ஆம் இடத்துல கேது, 4ஆம் இடத்துல ராகு. தொழிலில் இருந்தால் அனைத்து பிரச்சனையும் நிவர்த்தி ஆகும். சக ஊழியர்கள், தோழர்கள், இரத்த பந்த உறவுகள் உங்களுக்கு நல்ல இணக்கமாக இருப்பாங்க. அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? இருப்பினும் உடன் இருப்பவங்கிட்ட கொஞ்சம் வாக்குவாதத்தை தவிர்த்துருங்க. பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். தாய் வழி தந்தை வழி உறவினர் விஷயத்தில் கவனமாக இருங்க. தினமும் அதாவது எப்படின்னா ஒரு 11 தடவை அபிராமி அந்தாதி படிங்க. சரி, அபிராமி அந்தாதின்னு இருக்குது, அதை படிச்சீங்கன்னா நல்லாயிருக்கும். குறிப்பாக வெள்ளிக்கிழமை படிக்கிறது சிறப்பு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை தான், நல்ல டயத்தில் தான் பேசுகிறேன். சரியா, இந்த நேரம் வந்து நல்ல நேரம் தான். ஸோ வெள்ளிக்கிழமை தோறும் விருச்சிக ராசிக்கு அபிராமி அந்தாதி படிச்சீங்கன்னா நல்லாயிருக்கும். அதிர்ஷ்டம் உண்டாகும், திடீர் அதிர்ஷ்டம் இருக்கும். சமுதாயத்தில் குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு இருக்கும், மரியாதை இருக்கும். சுயவரையம் பிராப்தம் உண்டாகும். சுயவரையம் இருந்தாலுமே அதில் வந்து பின்னாடி ஃபியூச்சரில் நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். வீடு, மனை, நிலம் இதில் முதலீடு பண்ணிங்கன்னா நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். முன்னேற்றம், வளர்ச்சி நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நீண்ட நாளாக இருந்த தடைகள்லாம் தவிடுபடி ஆயிரும். ஏன்னா தடைகளை கொடுக்குற கிரகமே ராகு கேதுகள் தான். ராகு தான் தடுப்பார், கேது கெடுப்பார். சரியா? ரெண்டு பேருமே வந்து 5 11ஆம் இடத்துலேருந்து ஏகப்பட்ட வேலையை பார்த்தாங்க. இனிமேல் எல்லாமே சரியாக போயிடும். சரியா நேரம் லாபம் வந்து பன்மடங்கு கிடைக்கும், யோகம் உண்டாகும். சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வீட்டில் தென்மேற்கு மூலையில் பீரோ வைங்க. தென்மேற்கு மூலையில் பீரோ வச்சிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு மூலைன்னா என்ன? கன்னி மூலை. சரியா? கன்னி மூலையில் வந்து பீரோ வச்சுக்கோங்க, பணம் வந்து அதுவாக வந்து குமியும். சரியா நேர்களே? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அது மாதிரி கால்நடை வச்சுருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா? கால்நடை நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்குவீங்க. கால்நடைங்கிறது விவசாயம் சம்மந்தப்பட்டதாக வரும். காளை, பசு, மாடு, ஆடு எல்லாமே வந்து விவசாயம் சம்மந்தப்பட்டதாக வரும். அவங்களும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதே நேரம் வீடும் மனையும் நல்லா தான் இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கி போடுவீங்க. சரியா நேர்களே? நீங்கள் எந்த துறையில் வேலை பார்த்தாலும் சரி, எந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்த்தாலும் சரி, அதில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பண வரவு அதிகமாக இருக்கும். குரு 2ஆம் இடத்தை பார்க்குறாரு, மிக சிறப்பாக இருக்கிறது. சரியா? பண வரவு இருக்கும், எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டம் வரும். பேச்சுவார்த்தை நல்லா இருக்கும். மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து நினைத்தது நடக்கும், தொட்டது தொடங்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராகு வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் முதல் இறங்குறாரு, நல்ல விதம். அடுத்து வந்து சுயசாரம், அடுத்து வந்து அவிட்டத்தில் வருவார், உங்கள் ராசிநாத நட்சத்திரத்துக்கு வருவார். கேது வந்து உத்தரம் சூரிய நட்சத்திரம், அடுத்து வந்து பூரம் சுக்கிர நட்சத்திரம், பிரச்சனை இல்லை. அதுக்கடுத்து மகம் சொந்த நட்சத்திரம். இதில் சுய நட்சத்திரத்தில் போகும்போது கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். ராகு சுவாதிக்கு வரும்போதும் கேது வந்து மகத்துக்கு போகும்போதும் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். சரியா? அலைச்சலோட ஆதாயம் இருக்கும். அதை மட்டும் சரி கட்டிருங்க. அந்நேரம் நான் வீடியோ போடுவேன். ஏன்னா ராகு கேது பயிற்சி வந்து 18 மாதம், ஒரு ராசியில் 18 மாதம் இருப்பாங்க. 18 மாதத்துக்கும் ஒரு நாளில் ப்ரிடிக்ஷன் கொடுக்க முடியாது. ஏன்னா ராகு வந்து ஒரு சாயா கிரகம், சர்ப்ப கிரகம், நிழல் கிரகம். எந்த வீட்டுக்கு இருக்கோ அந்த வீட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் பலனை கொடுப்பாரு. அதுபோல் தன்னோட சேர்ந்த கிரகங்கள், தன்னை பார்த்த கிரகம், தனக்கு சாரம் கொடுத்த கிரகம், இதுக்கெல்லாம் ஏற்ற மாதிரி தான் பலன் சொல்லுவார். இப்போ வந்து அடுத்து செவ்வாய் பார்ப்பார்.
செவ்வாய் வந்து ஜூன் 6ஆம் தேதி ராகுவை பார்ப்பார். ஸோ செவ்வாய் பார்க்கும்போது கொஞ்சம் கிரிட்டிசிஸாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து உங்கள் ராசிநாதனாக இருந்தாலுமே 6 கூடையவன், கொஞ்சம் உத்தியோகம் வரவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்கும், தேக ஆரோக்கிய பிரச்சனை இருக்கும். அந்நேரம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? ஜூன் 6ஆம் தேதியிலேருந்து அங்கிட்டு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இவங்க பார்வை அங்கே இருக்கும். யாருடைய பார்வை? செவ்வாய் பார்வை ராகுக்கு படும். ஆனால் அந்நேரம் குரு பார்வையும் இருக்கும், நிலைமை கட்டுக்குள்ளே இருக்கும். இருந்தாலும் ஜனன ஜாதகத்தில் ராகு சரியில்லாதவர்களுக்கு அந்த காலகட்டத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும். சரி, அந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். தொற்று நோய் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். சர்க்கரை சம்மந்தப்பட்ட நோய், ரத்த அழுத்தம், கொழுப்பு, குடல் பிரச்சனை, கிட்னி பிரச்சனை, இதெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கும் அந்த காலகட்டத்தில். ஏன்னா செவ்வாய் ரத்த சம்மந்தப்பட்ட கிரகம் அல்லவா? ராகு சுகஸ்தானத்தில் இருக்கிறாரு. ஸோ சுகம் பாதிக்கப்படும். அந்நேரம் கவனமாக இருக்கணும் ஜூன் 6ஆம் தேதிக்கு மேலே. இதுக்கு தான் போதி ஜோதிடத்தில் வீடியோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நான் அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஒவ்வொரு வீடியோலுமே நான் சாதக பாதங்களை சொல்லுவேன், அந்நேரம் உள்ள பரிகார வழிபாடை சொல்லுவேன். அதை மட்டும் நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. நீங்கள் ஜாதகத்தை தான் போய் பார்க்க வேண்டாம். ஜாதகம் பார்க்குறவங்க பாருங்கள், தனிப்பட்ட முறையில் ரொம்ப பிரச்சனை ஆச்சுன்னா ஜாதகம், தசா புத்தி, லக்கண ரீதியாக பாருங்கள். ஆனால் கோச்சாரத்தில் சில பொது விதிகள் இருக்குது. அந்த பொது விதிகளின்படி நான் உங்களுக்கு சொல்லுவேன். எப்படி பள்ளிக்கூடத்தில் வாத்தியார் பாடம் எடுக்கிறார்ல பொதுவாக, அது வேற. சில பசங்க வந்து டியூஷன் எடுப்பாங்க, அது வேற. நான் வந்து பள்ளிக்கூடத்தில் வாத்தியார் பாடம் எடுக்கிற மாதிரி பொதுவாக சொல்லுவேன், அது வந்து உங்களுக்கு சாத்தியப்படும். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், பார்த்தீங்கன்னா நிறைய தகவல்கள் உங்களுக்கு நீங்கள் கேதர் பண்ணலாம். அதுபடி நீங்கள் நடந்துக்கிட்டாலே உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். சரியா நேர்களே? லாபமோ நஷ்டமோ நீங்கள் அதை வந்து தெரிஞ்சுக்கலாம். சரியா? நம்ம போகிற பாதை இப்படி இருக்குப்பா, பாதை நல்லா இருக்குன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக போகலாம். பாதை சரியில்லை, கரடு முரடாக இருக்குன்னா காலில் செருப்பை போட்டு கொஞ்சம் பாதுகாப்பாக போகலாம். இதுதாங்க ஜோதிடம். இதை சொல்கிறது ஒரு ஜோதிடரோட கடமை. அது எப்போ சொல்லணும்? டயத்துக்கு சொல்லணும், அவ்வளோதான். டயத்துக்கு உதவாத பொருள் நமக்கு தேவையில்லை. எதாக இருந்தாலும் டயத்துக்கு உதவணும். பெத்த பிள்ளையாக இருந்தாலும் தாய் தகப்பனுக்கு டயத்துக்கு உதவணும். சரியா? தவிக்கிற வாய்க்கு தான் தண்ணி குடிக்கணும். அது மாதிரி யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து பலாபலங்களை சொல்லணும். விருச்சிக ராசிக்கு தொடர்ந்து வீடியோ போடுறேன். நீங்கள் உங்கள் ஆதரவை கொடுங்க, தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு வந்து சாதக பாதங்களை சொல்கிறேன், அடுத்து தசாபுத்தி பலங்களாக சொல்கிறேன். மன வருத்தம் தேவையில்லை. 4ல் ராகு 10ல் ராகு இருப்பதால் குழப்பம் வேண்டாம். தியானம் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க, நிம்மதியாக இருங்க. சரியா? ஃப்ரீயாக இருங்க. வளர்பிறை காலத்தில் வந்து சந்திரனை தரிசனம் பண்ணுங்க, சிறப்பாக இருக்கும். ஜீவ சமாதிக்கு போங்க. ஏன்னா ராசிக்கு 2 5 கூடையவன் 8ஆம் இடத்துல இருக்கனால ஜீவ சமாதி, சித்தர்கள் சமாதி, ஜீவ சமாதி நோக்கி போங்க. சித்தர்கள் வழிபட ஸ்தலத்துக்கு போங்க. பழனி முருகன் கோயிலுக்கு போங்க, ராமேஸ்வரத்துக்கு போங்க, திருப்பரங்குன்றம் போங்க, சங்கரன் கோயில் போங்க, திருப்பதி போங்க. இங்கெல்லாம் வந்து சில சித்தர்கள் வந்து அந்த மூலவரை வந்து பிராதிஷ்டம் பண்ணியிருப்பாங்க. நிறைய கோயில் இருக்குது. சரியா நேர்களே? மருதமலை போகலாம். மருதமலையில் வந்து பாம்பாட்டி சித்தர் வந்து இது பண்ணியிருக்கிறாரு. ஸோ இப்படி நிறைய சித்தர்கள், தபசிகள், ஞானிகள் வாழ்ந்து மறைந்த இடங்கள், ஜீவசமாதிகள் போகலாம். மந்திராயலம் போகலாம். அப்புறம் வந்து மடாயலம் போகலாம். அதுபோக வந்து குருக்கள், சமய சான்றோர்கள் இருக்கிற இடத்துக்கு போகலாம். சரியா நேர்களே? மகான்கள் இருக்கிற இடத்துக்கும் போயிட்டு வந்தீங்கன்னா குருவுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். குரு வந்து இப்போ 8ஆம் இடத்துல தான் இருக்கிறார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தான் வீட்டுக்கு மறையாமல் தான் இருக்கிறாரு. இருந்தாலும் 8ல் குரு மறையிறது, 2 5 கூட மறையிறதுனால பண பிரச்சனை கொஞ்சம் இழுபறி இருக்கும். பணம் இருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் அளந்து திரிஞ்சு வாங்குற மாதிரி இருக்கும். கொஞ்சம் டிஸ்டர்பும் ஆகும். ஏன்னா 5 குடைவன் அல்லவா, 5 குடைவன் 8ஆம் இடத்துல இருக்கிறனால தூரதேச அமைப்பில் அதிர்ஷ்டம் இருக்கும். பக்கத்தில் எதுவும் வசப்படாது. தூரமாக இருக்கிற விஷயமெல்லாம் சீக்கிரம் முடிஞ்சிடும். பக்கத்தில் இருக்கிற விஷயம் இழுபறியாக இருக்கும். இவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் பட் அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். ராகு வந்து நான் 4ஆம் இடத்துக்கு வரதுனால, 5ஆம் இடத்துக்கு 4ஆம் இடத்துக்கு வரதுனால அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். அதில் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை நேயர்களே. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. சனி பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும், அவ்வளோதான். சரியா? கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும், அசால்ட்டுத்தனம் இருக்கும். சோர்வை மட்டும் நீக்கிருங்க. சோர்வை நீக்கிட்டு கூவுற சேவல் மாதிரி வந்துருங்க. சேவல் எப்படி சோம்பல்தனத்தை நீக்குதோ அது மாதிரி அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கு பாருங்கள். சரியா? அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா, நீங்கள் மாதம் ஒரு நாள் கடைசி சனிக்கிழமை கற்பனசாமியை கும்பிடுங்க. ஏன்னா சனி பகவான் 5ஆம் இடத்துல பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறதுனால கற்பனசாமி வழிபாடு அது சிறப்பை தரும். ராகு பகவானுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, கேதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. கற்பனசாமி வழிபாடு எந்த அளவுக்கு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து அதிர்ஷ்டம் கை கொடுக்கும் உங்களுக்கு. சனி பகவான் 5ஆம் இடத்துல இருந்து ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும், எனக்கும் நல்லாயிருக்கும், கூட்டு தொழில், நண்பர்கள், சொந்த பந்தம், இன்டகிரேஷன் நல்லாயிருக்கும். ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படும். அடுத்து லாபம் இருக்கும், மூத்த சகோதர வழியில் ஏற்றம் இருக்கும், இணக்கம் இருக்கும், தொட்டக்காரியம் தொடங்கும், எல்லாத்திலும் நல்ல ஒரு இதாக கொடுக்கும். இப்போதைக்கு வந்து உங்களுக்கு பெரிய அருமருந்து வந்து கற்பனசாமி வழிபாடு. பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் இருந்தாருன்னா முக்கியமான இடத்த பார்ப்பார். 7ஆம் இடத்தையும் பார்ப்பார், 11ஆம் இடத்தையும் பார்ப்பார். அதுபோல் ராசிக்கு 2ஆம் இடத்தையும் பார்ப்பார். 2ஆம் இடம் ரொம்ப முக்கியம், 7ஆம் இடம் அதை காட்டிலும் முக்கியம், 11ஆம் இடம் ரொம்ப முக்கியம். ஸோ இப்படி முக்கியமான இடத்த பார்க்கறதுனால நீங்கள் வந்து அந்த கற்பனசாமி வழிபாடு பண்ணுங்கள். கையில் கருப்பு கயிறு கட்டிக்கோங்க. கற்பனசாமி கோயிலுக்கு போகும்போது எலுமிச்சை மலம் வாங்கிட்டு போங்க. பூசாரிட்ட கொடுங்க, மஞ்சரிச்சு கொடுப்பாரு, விபூதி கொடுப்பாரு. விபூதியை பூசிட்டு வீட்டில் அந்த விபூதியை வாங்கி பெட்டிக்குள்ளே வச்சுருங்க. உத்தியோகம் தொழில் பண்ணுறவங்க அந்த விபூதி பாக்கெட்டை வாங்கி உங்கள் வேலை பார்க்குற இடத்துல கல்லாப்பட்டியில் வைங்க. எலுமிச்சை மலத்தை கூட வைக்கலாம். அதுபோக வெள்ளி செவ்வாய்க்கு நீங்கள் வீட்டில் சாமி கும்பிடும்போது எலுமிச்சை மலத்தை மாற்றி கும்பிடுங்க. சரியா? எலுமிச்சை மலத்தை வச்சு மந்திரம் சொல்லுங்கள். சரியா நேர்களே? மந்திரம் உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரத்தை சொல்லுங்கள். உங்கள் இஷ்ட தெய்வம், குல தெய்வம், உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்து மந்திரத்தை சொல்லுங்கள். மந்திரம் சொல்லிட்டு அந்த எலுமிச்சை பழத்தை வந்து இடையில ஒரு நாள் வந்து எடுத்துருங்க. செவ்வாய்க்கிழமை வச்சிங்கன்னா வியாழக்கிழமை எடுத்துருங்க. வெள்ளிக்கிழமை இன்னொரு பழம் வைங்க. இப்படி செவ்வாய் வெள்ளி மாற்றி மாற்றி வைங்க. செவ்வாய்க்கிழமை இரவு 8 to 9 கும்பிடுங்க. புதன்கிழமை இரவு 8 to 9 கும்பிடுங்க. செவ்வாய்க்கிழமை இரவு 8 to 9 கும்பிடும்போது முருகனை முன்னிலைப்படுத்தி கும்பிடுங்க. முருகப்பெருமானை முன்னிலைப்படுத்தி கும்பிடுங்க, உங்கள் ராசிநாதன். வெள்ளிக்கிழமை சுக்கிரனை முன்னிலைப்படுத்தி கும்பிடுங்க. மகாலட்சுமி முன்னிலைப்படுத்தி கும்பிடுங்க. ஸோ சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு ரொம்ப வேண்டியவர். 7 குடையவன், கலஸ்தர ஸ்தானாதிபதி, இன்டகிரேஷனுக்குள்ள கிரகம், இணைப்புக்குள்ள கிரகம். இணைப்பு தான் ஒரு மனிதனுக்கு முக்கியம். இன்றைக்கி வாழ்க்கையில் எல்லாரும் தோற்று போகிறாங்கன்னா என்ன காரணம்னா அந்த இணைப்பு நல்லா இருக்கான்னு அர்த்தம். அந்த connection, connecting to the world அப்படின்னு தான் சொல்கிறாங்க. உலகத்தோட தொடர்பு கொள்ளு, கனெக்டிங் the world அப்படிங்கிறாங்க. என்னென்னா உலகம்னா வந்து நம்ம இந்தியாவிலேருந்து இப்போ அடுத்த நாட்டுக்கு போயிட்டோம்னா அது உலகம். நம்ம உள்ளூருக்குள்ளே ஒரு இடம் மாறினோம்னா அது ஊர், தெரு இப்படி சொல்லிட்டு இருக்கலாம். ஸோ எங்கே இருந்தாலும் சரி மற்றவங்ககிட்ட கனெக்ட் பண்ணணும்னா 7ஆம் இடம் கரெக்டாக இருக்கணும். ஸோ சுக்கிரனை கும்பிடணும்னா மகாலட்சுமியை கும்பிடணும். ஸோ வெள்ளிக்கிழமை இரவு 8 to 9 மகாலட்சுமியை மையப்படுத்தி சாமி கும்பிடுங்க. செவ்வாய்க்கிழமை இரவு 8 to 9 முருகப்பெருமானை மையப்படுத்தி சாமி கும்பிடுங்க. எல்லாம் நல்லபடியாக இருக்கும், மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா? இது வந்து வீட்டில் செய்கிற வழிபாடு. மற்றபடி கோயில் குளத்துக்கு போங்க. சரியா? கற்பனசாமியை கும்பிடுங்க, சிவாலயத்துக்கு போங்க, தட்சிணாமூர்த்தியை கும்பிடுங்க. அதில் ஃப்ரீக்வெண்ட்டாக நீங்கள் செய்யுங்க. முக்கியமான வழிபாடு செவ்வாய் வெள்ளிக்கிழமை வீட்டை எலுமிச்சம்பழம் வச்சு இந்த வழிபாடு. அடுத்து 18ஆம் படி கற்பனசாமியை சனிக்கிழமை கும்பிடணும். உங்களுக்கு எந்த சனிக்கிழமை கிடக்குதோ அந்த கிழமை கும்பிடுங்க. சனிக்கிழமை முடியாதவர்கள் செவ்வாய்க்கிழமை 3 to 4:30 கும்பிடுங்க. ராகு வேலையில் கும்பிடுறது மிகச்சிறப்பு. சரியா? இப்படி தாங்க வழிபாடு பண்ணணும். சூட்சுமத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற வழிபாடை வந்து நம்ம சிரத்தையாக பண்ணணும்னா சிரமம் இல்லாமல் போய்கிட்டே இருக்கலாம். எந்த வேலையும் நமக்கு சாதகமாக இருக்கும். ஜல்லு ஜல்லு ஜல்லுன்னு போய்கிட்டே இருக்கலாம். சரியா? பைபாஸ் ரோட்டில் வண்டியை அப்படியே வண்டியை ஓட்டிகிட்டு போகிற மாதிரி ஒரு 100 கிலோமீட்டர் வேகத்தில் ஜல்லுன்னு ஜேர்னிங் நல்லபடியாக போயிட்டுருக்கோம். நம்ம நிறைய பேர் செய்ய மாட்டேங்கிறோம். நம்ம வந்து எப்படின்னா, நான் என்ன செய்கிறது, நான் அப்படியே தான் இருப்பேன், ஆனால் எனக்கு நல்லது நடக்கணும், நான் வீட்டில் தான் இருப்பேன், எதுவும் கண்டுக்க மாட்டேன், எதுவும் மெனக்கட மாட்டேன், எதுவும் செய்ய மாட்டேன், துரும்ப கூட தூக்கி போட மாட்டேன், நான் அப்படியே தான் இருப்பேன், ஆனால் எனக்கு எல்லாம் நல்லது நடக்கணும், எல்லோரும் என்னை தேடி வரணும் அப்படின்னு நினச்சோம்னா ஒன்றும் நடக்காது. செய்யணும், எல்லா விஷயத்துக்கும் மெனக்கடணும். கோயிலுக்கு போகிறதுக்கும் மெனக்கடணும், சாமி கும்பிட்றதுக்கும் மெனக்கடணும், ஐம்புலத்தை வளர்க்கணும், கையை காலை வணங்கி உடம்பை சுருக்கி மந்திரம் சொல்லணும். நாபி கமலத்துலேருந்து மந்திரம் வரணும். மந்திரம் வந்து அந்த முருகப்பெருமானை கும்பிடணும். சரியா? கந்தவேல் போற்றி, ஞானவேல் போற்றி, வெற்றிவேல் போற்றி, வீரவேல் போற்றி, விஜயவேல் போற்றி, தனிய வேலா போற்றி, குமாரவேலா போற்றி, சிவசுன கடவுளை போற்றி, வந்தவனையும் வருகின்ற வல்வனையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடமே செந்தில் நேர் சேவா என்று திருநீரவருக்கு மேவராதவனை உருவா அருவாய் உளதாய் அலதாய் மருவா மலராம் அணையா ஒளியா கருவா உயிரா கதியா விதியா குருவா வருவா அருள்வா குகனே. அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்ச மலர் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு காலம் நிலைக்கில் இரு காலம் தோன்றும், முருகா என்று ஓதுவருக்கு முன் அப்படின்னு இந்த முருகனை ஓதணும். எந்த அளவுக்கு ஓதி ஓதி நீங்கள் வணங்குறீங்களோ அந்த அளவுக்கு உயர்வீங்க, உன்னதம் வரும். சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படும். மகாலட்சுமியை கும்பிடணும் வெள்ளிக்கிழமை. அன்னையே போற்றி, ஆதிலட்சுமியை போற்றி, தனலட்சுமியை போற்றி, தானியலட்சுமியை போற்றி, திவ்யலட்சுமியை போற்றி, திரவியலட்சுமியை போற்றி, சௌபாகலட்சுமியை போற்றி, வீரலட்சுமியை போற்றி, விஜயலட்சுமியை போற்றி, ஐஸ்வர்யலட்சுமியை போற்றி, சந்தானலட்சுமியை போற்றி, மகாலட்சுமி தாயை போற்றி, திருமகளை போற்றி, ஸ்ரீதேவியை போற்றி, நாராயணியை போற்றி, நலந்தருபவர்களை போற்றி அப்படின்னு மகாலட்சுமியுடைய சோத்திரத்தை சொல்லணும், கும்பிடணும். நாபிக்கமலத்திலிருந்து வார்த்தைகள் வந்து நாக்கு நிலையே வெளியே வரணும். எந்த அளவுக்கு இது சொல்கிறாங்களோ, சரஸ்வதி நாக்கில் குடியிருப்பா. சரஸ்வதி நாவலை குடியிட்டாலா நாவு நல்லாயிரும், நல்லதே பேசுவீங்க. என்றைக்கு நீங்கள் நல்லதை பேசுகிறீங்களோ உங்களை சுற்றி நல்லது நடக்கும். நல்லதை பேசுகிறவங்க வந்து நல்லவங்ககிட்ட தான் பழகுவாங்க, நல்லதை தான் நினைப்பாங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும். எல்லாம் நம்ம கையில் தாங்க இருக்குது, எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. அதுக்கடுத்து தான் இந்த கிரகம், ஜாதகம், ஜோதிடம், அது இது பரிகாரம், வழிபாரம், சாமியார் சொன்னார், பூசாரி சொன்னார், எல்லாம் அவர் சொன்னார், இவர் சொன்னார், எவர் சொன்னாலும் சரி, எல்லாமே நம்மக்கிட்ட தான் இருக்குது. எல்லாமே இவர்கிட்ட தான் இருக்குது. இவர்னா யார்? நீங்கள், உங்கள்கிட்ட தான் இருக்குது. உங்களோட உச்சரிப்பில் தான் இருக்குது. அதை தான் அந்த காலத்தில் சொல்லியிருக்கான், ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும், வேறு எதுவுமே கொள்ளாது, வார்த்தை தான் கொல்லும். அதனால் அந்த வார்த்தை நல்ல வார்த்தையாக சொல்லுங்கள், உங்களை வாழ வைக்கும். சரியா? வார்த்தையை உங்களை வாழ வைக்கும், வாழ்ந்து காட்டுவீர்கள். சரியா? வாழ்த்துக்கள். அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். ராகு கேது பயிற்சி நல்லா இருக்குது, சனி பயிற்சி சுமாராக இருக்குது, குரு பயிற்சி மத்தியம பலனை கொடுக்கும். 8ஆம் இடத்துல குரு பகவானாலுமே புதையல் யோகத்தை கொடுப்பாரு. ஓரளவுக்கு 12ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் 4ஆம் இடத்தையும் பார்ப்பார். சரியா? அதனால் கொஞ்சம் அலத்தல் திருச்சலோட ஆதாயம் கிடைக்கும். அதை வீட்டில் வந்து சேர்ப்பீங்க. வீடு கட்டுற யோகம், வீடு, மனை, வண்டி, வாகனம் எல்லாம் மாற்றுவீங்க, நல்லாயிருக்கும். விவசாயம் மிகச்சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள். தொடர்ந்து வீடியோ போடுறேன். சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கேள்வி கேளுங்க. என்னை அணுகிறவங்க வந்து வாய்ஸ் மெசேஜில் அணுகுங்க, டெக்ஸ்ட் மெசேஜ் கொடுங்க. சுயசேவை செக் பண்ணுறவங்க தனிப்பட்ட முறையில் வாய்ஸ் மெசேஜோ டெக்ஸ்ட் மெசேஜோ அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. சரியா நேர்களே? கமெண்ட் பாக்ஸில் கேள்வி கேளுங்க. கண்டிப்பாக நான் கமெண்ட் பாக்ஸில் பதில் சொல்கிறேன். விருச்சிக ராசிக்குன்னு தனியாக ஒரு வீடியோ போடுறேன் நான். நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் தனியாக அந்த இதே மாதிரியே பதில் சொல்கிறேன். உங்கள் ஐடியா எடுத்துக்கிட்டு நீங்கள் என்ன கேள்வி கேட்டீங்களோ அதை பலன் சொல்கிறேன். கேள்வி கேட்கறத காட்டிலே நீங்கள் வந்து உங்கள் பிரச்சனையை சொன்னீங்கன்னா அதுக்கு பலன் சொல்லிடலாம். கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, வியாபார பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, எந்த பிரச்சனை நீங்கள் இப்போ இன்வால்மெண்ட்டில் இருக்கிறீங்களோ அதை நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு உண்டான பரிகார வழிபாடு சொல்லுவேன். சரியா? ஏதோ என்னால் முடிஞ்ச அளவு க்ளோஸாக பார்ப்பேன். ஒவ்வொரு ராசிக்குமே கமெண்ட் பாக்ஸில் நான் பதில் சொல்கிறேன். அது தெரியும், நம்ம சேனலில் பார்க்குறவங்களுக்கு தெரியும். கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக நான் முடிஞ்ச அளவு பதில் சொல்லிடுவேன். கூடுதலாக வந்து வாட்ஸ்அப் இதுலேயும் சொல்கிறேன், ரெக்கார்டு வீடியோவிலும் சொல்கிறேன், தனியாக ஒரு வீடியோ போட்டு உங்களுக்கு சொல்கிறேன். எல்லா வீடியோவும் பாருங்கள். ஏன்னா சில வீடியோவில் வந்து பதிலும் சொல்லுவேன் நான். அந்த வீடியோ உங்களுக்கு சாதகமாக இருக்கும், கேள்வி கேட்டவங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீங்கள் உங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். வாழ்த்துக்கள், நல்லா இருக்கும், கவலைப்படாமல் இருங்க. அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் முருகப்பெருமான் உங்களை காப்பாற்றுவான். வாழ்த்துக்கள். வந்தவனையும் வருகின்ற வல்லவனையும் கந்தன் என்று சொல்ல கலங்கலுமே செந்தலர் சேவா என்று திருநீர் அனைவருக்கு மேவராத வினை. விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம் 4 பாதம், கேட்டை 4 பாதத்தில் பிறந்தவர்கள் அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடோடு வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.